Chennai Super Kings அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாடுக்கு முழங்கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவு காயம் காரணமாக அவர் நடப்பு ஐபிஎல் தொடரிலிருந்து விலகியிருக்காரு. இதையடுத்து சிஎஸ்கே அணியின் மூத்த வீரரான எம் எஸ் தோனியிடம் கேப்டன்சி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சிஎஸ்கே அணி நடப்பு சீசனில் ஐந்து போட்டிகளில் விளையாடி மும்பை அணிக்கு எதிரான முதல் போட்டியில் மட்டுமே வெற்றி கண்டுச்சு. அதன் பின் ஆர்சிபி, ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப் என தொடர்ச்சியாக நான்கு தோல்விகளை சிஎஸ்கே அணி சந்தித்திருக்கு. சேப்பாக்கத்திலையும் இரண்டு போட்டிகளில் தோற்றிருக்காங்க. இன்னும் ஒன்பது லீக் ஆட்டங்களே உள்ள நிலையில பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற குறைந்தது ஏழு போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டும். தோனியின் கையில தற்போது மிகப்பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவரால் சிஎஸ்கேவை மீண்டும் ஒரு முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைத்து செல்ல முடியுமா என்ற கேள்வியும் ரசிகர்களிடத்துல இருக்கு. ருதுராஜ் கெய்க்வாடுக்கு பதில் பிளேயிங் லெவனில் விளையாட போவது யார் என்பது இன்னும் உறுதியாகலை. பெரும்பாலும் ராகுல் திரிபாதிக்கு அணியில மீண்டும் வாய்ப்பு கிடைக்கலாம். அவர் நம்பர் த்ரீல களமிறங்க வாய்ப்புள்ளது. அதன் பின் பதினான்காம் தேதி சென்னை அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை சந்திக்குது. இந்த போட்டிக்குள் ருதுராஜ் கெய்க்வாடுக்கு மாற்று வீரரை சிஎஸ்கே கொண்டு வரவும் வாய்ப்பிருக்கு. சமீபத்தில் உள்தொடர்களில் மும்பை அணியின் தொடக்க வீரராக களமிறங்கிய பதினேழு வயது வீரர் ஆயுஷ் மாத்ரே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சோதனைக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முகாமுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஒருவேளை அணியில காயம் ஏற்பட்டால் அது சார்ந்த அறிவிப்புகளை அறிவிப்போம் என சிஎஸ்கேவின் சிஇஓ காசி விஸ்வநாதன் அப்போது தகவல் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தோனியின் கேப்டன்சியால சிஎஸ்கேவில் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்படுமா அல்லது ருதுராஜ் கெய்க்வாட் வைத்திருக்கும் காம்பினேஷன்லேயே தோனியும் செல்வாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தற்போது அனைவரின் பார்வையும் போட்டியின் மீது தான் குவிந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.